தொண்டர்களை தடுத்து நிறுத்துவதற்காக முள்கம்பி வேலிகள் அமைக்கப்படுகின்றன. இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகள் பெருவாரியாக கிடைக்கும் என்ற நிலையில் இப்பொழுது ஓட்டை விழுந்திருக்கிறது. அதை ஈடுகட்டுவதற்காக விஜய் அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் செக் வைக்கிற மாதிரி திமுக அவர்களுடைய வேலையை விறுவிறுப்பாக ஆரம்பித்திருக்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது? தாவேக்காவினுடைய பொதுக்கூட்டம், அவர்களுடைய அடுத்த கட்ட ஏற்பாடுகள், நடவடிக்கைகள், அதை குறித்து தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். ஈரோடுல நடத்தப்படக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் மிக மிக முக்கியமானது. விஜய் அவர்களுக்கு மட்டுமல்ல, செங்கோட்டையன் அவர்களுக்கே இது மிக முக்கியமான பொதுக்கூட்டமாக இருக்கும். என்னன்னா, எடப்பாடி அவர்களுக்கு சவால் விடக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். ஏற்கனவே அதிமுகவினுடைய முகமாக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் அங்கிருந்து பிரிஞ்சுக்கிட்டு இப்போ விஜய் அவர்களுடைய கட்சியில வந்து சேர்ந்திருக்கிறார். செங்கோட்டையனுக்கு எதிராக மிகப்பெரிய வேலைகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக செய்வாங்க நிச்சயமாக, அதில் எந்த விதமான மாற்ற கருத்தும் இல்லை. அப்போ ஏற்கனவே அதிமுகவினுடைய முகமாக பார்க்கப்பட்ட செங்கோட்டையன் அதிமுகவினுடைய வாக்குகளை எவ்வளவு தூரம் நம்ம பக்கம் திருப்ப முடியுமோ அதற்கான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா தாவேக்காவில் அதிமுகவில் இருக்கக்கூடிய பல நபர்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். இது வாக்குகளாக மாறுமா, இவர் அதிமுகவினுடைய முகம்தான் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆனாலுமே செங்கோட்டையன் அவர்களுடைய செல்வாக்கை வச்சு அவருக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் வந்து கிடைக்கும். ஆனா இரட்டை இலைக்குன்னு சொல்லி ஒரு வாக்கு வங்கி உண்டு. அந்த இரட்டை இலையை பார்த்தாலே போடக்கூடிய மக்கள் உண்டு. எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களுடைய அந்த கிரேஸினுடைய அடிப்படையில் எப்பவுமே அதற்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருந்து கொண்டிருக்கிறது. அதுல பெரிய அளவுக்கு கைப்பற்றுவாரா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இந்த நேரத்துல தான் இந்த பொதுக்கூட்டம் மிக மிக முக்கியமான விஷயமாக மாறி இருக்கிறது. இதுல எந்த கட்சியுமே நடத்தாத அளவுல இதை பிரம்மாண்டமாகவும் நுட்பத்தோடையும் சிறப்பாகவும் நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதுல செங்கோட்டையன் அவர்கள் தீவிரமாக இருக்கிறாரு. ஏற்கனவே அவர் பத்திரிகையாளர்களை சந்திச்சு இந்த விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாரு. பெண்களுக்கு தனி இடம், ரெஸ்ட் ரூமு, அது மாதிரி பாதுகாப்புக்காக தீயணைப்பு வீரர்கள், ஆம்புலன்ஸு, இப்படி பல்வேறு விதமான ஏற்பாடுகளை நாங்கள் பண்ணியிருக்கோம். இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சிகளும் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதில் தான் புதிதாக ஒரு விஷயத்தை வந்து இவர்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. புதுசுன்னா இந்திய வரலாற்றில் மட்டும் இல்லை, உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு புது விஷயத்தை பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே நமக்கு தெரியும் தவெக தொண்டர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு. தாவி தாவி விஜய் அவர்களை எப்படியாவது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒசரத்துக்கு வேணாலும் போவாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தால் ஏறிடுவாங்க, மின்கம்பங்களில் ஏறிடுவாங்க, மரங்கள் இருந்தால் அதில் ஏறிடுவாங்க, வீடுகள் இருந்தால் மாடியில் ஏறிடுவாங்க. இப்படி ஒரு ஒரு கூறு அவர்களுக்கு இருக்கு. அது வந்து விஜய் ரசிகர்களுக்கே உள்ள ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ இந்த நேரத்தில் தான் மரங்களும் வீடுகளும் இல்லாத ஒரு பகுதியில் வந்து இந்த கூட்டத்தை வந்து போட்டுட்ருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு அனுமதி கொடுத்ததாக சொல்லியிருக்கிறாங்க. இதுலையும் பிரச்சனையை உருவாக்கிடக்கூடாது. ஏன் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த மைதானத்துக்கு அருகில் ஜவுளி நிறுவனங்களுடைய பேனர்கள் இருக்குது. நாற்பது அடி ஒசரத்துக்கான பேனர்கள் இருக்குது. அதில் ஆர்வக்கோளாறில் ரசிகர்கள் வந்து ஏறிடக்கூடாது, தொண்டர்கள் ஏறிடக்கூடாது, ஏதாவது சிக்கல் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில், அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வில் அதில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் முள்கம்பி வேலிகள் அமைக்கிறாங்க. வழக்கமாக வந்து ஒரு இடத்துலேருந்து அந்த எல்லைக்கு தான் அமைப்பாங்க. இங்கேருந்து வேற எங்கேயும் யாரும் போயிடக்கூடாது, இந்த வனவிலங்குகள் வந்து சேர்ந்துடக்கூடாது, ஏறி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அமைப்பாங்க. அந்த வேலிகளை வந்து இங்கே அமைச்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து வந்திருக்கு. என்ன இருந்தாலும் ரசிகர்கள் தொண்டர்களுடைய பாதுகாப்புகள் மிக மிக முக்கியம். நமக்கு ஒரு வகையில் இது வந்து நகைச்சுவையாக தோணினா கூட இந்த மாதிரியான வேலைகள் முக்கியம் அப்படிங்கிறத நமக்கு தொடர்ந்து அவருடைய நிகழ்ச்சிகளை வந்து உணர்த்திட்டே இருக்குது. கடைசியாக புதுவையில் நடந்த அந்த மீட்டிங்கில் கூட ரசிகர்கள் வந்து ஏறி தாவி தாவிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். இந்த கிரவுண்டில் கூட சுற்றி அந்த தகடெல்லாம் அமைப்பாங்க. அதுக்கு மேலே ஏறி வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. கியூஆர் கோடு மூலமாக தான் உள்ளால அனுப்புவாங்களா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரியல. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் அதை நம்ம பேசுவோம். இப்போ கடந்த பதினொன்றாம் தேதி மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டம் வந்து நடத்தியிருக்கிறாங்க பனையூரில். அந்த பனையூரில் நடந்த கூட்டத்தில் தான் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். வழக்கமாகவே அவர் வந்து பேசாதவர் பேசாதவர் பேசியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், கள நிலவரம் என்ன, நம்முடைய தவெக கட்சிக்கு எத்தனை சதவீதம் வாக்குகள் கிடைக்கும், இப்போ என்ன மாதிரியான நிலைமையில இருக்குது, அந்த விஷயங்கள் எல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சதவீதமாக இருந்த நம்முடைய வாக்கு வங்கி இப்போ முப்பத்தி ஒரு சதவீதமாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இந்த நிலையில காங்கிரஸ் கட்சி நம்ம கூட வாரதாக இருந்தால் இந்த சிறுபான்மையினருடைய வாக்குகளை எல்லாம் மொத்தமாக அள்ளலாம். அதன் மூலமாக நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அவர்களை நம்ம சிஎம்மா ஆக்க முடியும் அப்படிங்கிறத உறுதியாக அவர் பேசியிருக்கிறாரு. அதற்காக நம்ம தான் தீவிரமாக வேலை செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ தவெக கட்சிக்கு நாற்பது ஐம்பது சதவீதம் வரைக்கும் பேசக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த சதவீதம் எல்லாம் எப்படி என்ன கணக்கில் அவங்க பேசுகிறாங்களோ அப்படின்னு நமக்கு தெரியல. இதில் மத்திய அரசாங்கத்தினுடைய உளவுத்துறை வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து பாஜகவுக்கு கொடுத்துருக்கிறதாக சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜய் அவர்களுக்கு நினைத்தது போல இந்த வாக்கு சதவீதம் இல்லை, இந்த வரக்கூடிய கூட்டம் எல்லாம் ஓட்டுகளாக மாறாது அப்படிங்கிறத அவங்க பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு பத்து பன்னிரெண்டு சதவீதம் வரைக்கும் வாக்குகள் வந்து பெறலாம், கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறத வந்து பேசியிருக்காங்க. சரியா? இதில் தான் ஜான் ஆரோக்கியசாமி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், கிறிஸ்தவ வாக்குகள் எழுபத்தி ஐந்து சதவீதம் விஜய் அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சூழல் இருக்குது. அது மாதிரி இஸ்லாமிய வாக்குகளில் முப்பத்தஞ்சு சதவீதம் கிடைக்கும். அப்போ இதை வந்து பெருக்கிறதுக்கான வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் கள நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மதுரை திருப்பரங்குன்றம் இஷ்யூ, அந்த பிரச்சனைக்கு பிறகு விஜய் அவர்களுடைய அந்த பிம்பம் சரிந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சிதைந்து இருக்கிறது. யார் மத்தியிலன்னா சிறுபான்மையினர் மத்தியில். விஜய் அவர்கள் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருப்பார், பாஜகவை கடுமையாக எதிர்ப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில பாஜகவை அவர் தொடர்ந்து எதிர்க்கவில்லை, நியாயமான விஷயங்களுக்கு எதிர்க்கலை அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக எஸ்ஐஆராக இருந்தாலும் சரி, இப்போ புதிய கல்விக் கொள்கை, இந்த விஷயங்கள்ல எதுவுமே அவர் மறுத்து எதிர்த்து பேசலை, பாஜகவையோ அதனுடைய அமைப்புகளையோ எதிர்த்து பேசலை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ திருப்பரங்குன்றம் விஷயத்துல பல்வேறு கட்சிகள் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத சொன்னாங்க. இன்னும் சொல்லப்போனால் திமுக இதில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்து இஸ்லாமியர்களுடைய அபிமானத்தை கூடுதலாக இப்போது பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம இதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துல தான் விஜய் அவர்களுடைய அந்த பேரு கொஞ்சம் சிதைந்திருக்கிறது. விஜய் அவர்கள் சிறுபான்மையினருக்கு ஆதரவான நபர் இல்லை அப்படின்னு ஒரு பிம்பம் உருவாகி இருக்கு. அப்போ இதை சரி கட்டுறதுக்கு இன்னொரு வேலையை விஜய் அவர்கள் தொடங்கி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. யாருன்னா நமக்கு அசாதுதீன் ஓவைசி அப்படிங்கிற நபரை தெரியும். பீகார்ல இப்போ வந்து நின்னார் ஒரு இஸ்லாமிய கட்சி ஏஐஎம்ஐஎம் அப்படிங்கிற கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். அங்க ஆறு தொகுதிகளை அவங்க வென்றாங்க. அவர் இங்க விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. கடந்த முறை அவர் வந்து டிடிவி தினகரன் அவர்களோடு ஓவைசி கூட்டணி வைத்திருந்தார். இந்த முறை டிடிவி தினகரனோடு இங்க வாரதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இல்லாத பட்சத்துல விஜய் அவர்களோட சேர்ந்து கூட்டணி அமைக்கிறதுக்கான சூழலும் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதன் மூலமாக இஸ்லாமியர்களுடைய அபிமானத்தை பெறுறதுக்காகவும் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெருவாரியாக தங்களுடைய பக்கம் இழுக்கிறதுக்காகவுமான ஒரு முயற்சி வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுதான் இப்போ மிக மிக முக்கியமான விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுல இப்ப திமுக சுதாரித்து கொண்டு இஸ்லாமியர்களுடைய வாக்குகள், கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை தங்கள் பக்கம் சேர்க்கிறதுக்கு தீவிரமான வேலைகளை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது திருப்பரங்குன்றம் விஷயத்தில் அவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு இடத்தை இஸ்லாமியர்கள் மக்கள் மத்தியில் வந்து கொடுத்துருக்கு. கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலையும் அவர்களுக்கு ஒரு நெகட்டிவ் இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் நம்ம விஜய்க்கு எதிராக ஒரு வேலையை செஞ்சு, இல்லைன்னா கிறிஸ்தவ மக்களுக்கு நாங்கள் என்றைக்குமே ஆதரவாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நெருக்கத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் நினைத்திருக்கிறாங்க. அதன்படி இப்போ இது கிறிஸ்மஸ் காலம் அப்படிங்கிறதுனால அவர்கள் சில திட்டங்களை வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து திருநெல்வேலியில வரக்கூடிய இருபதாம் தேதி திருநெல்வேலியில திமுக கட்சியினுடைய கிறிஸ்தவ விழா, டிசம்பர் விழா நடத்தப்படுகிறது. அதுல திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வார். அதற்கு பிறகு அங்கே நடத்தப்படக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய பல் சமயம் இருக்குல்ல, அதற்கு பிறகு நடக்கக்கூடிய அனைத்து திருச்சபைகளுடைய மாநாட்டிலையும் முதல்வர் அவர்கள் கலந்து கொள்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இது இந்த பக்கம் இருந்தா, குமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் வழக்கமாகவே அங்கே அருமனையில் ஒரு கிறிஸ்தவ விழா வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் வந்து கிறிஸ்மஸ் விழா வந்து பெரிய அளவில் முன்னெடுக்கப்படுகிறது. இதற்கு முன்னால் எல்லாம் திருமாவளவன், டிடிவி தினகரன் உட்பட அரசியல் கட்சி தலைவர்களை அவங்க கூப்பிட்டுருக்கிறாங்க. அதன் மூலமாக ஒரு நெருக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த முறை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஆக கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை பெறுறதுக்காக, கிறிஸ்தவர்களுக்கு நெருக்கமாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக அவர்கள் தீவிரமாக திமுக அதனுடைய வேலைகளை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே விஜய்க்கு பாதகமாக வந்து அமையும். ஏற்கனவே விஜய்க்கு கட்சி ஆரம்பித்த போது இருந்த செல்வாக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில், இஸ்லாமியர்களுடைய மத்தியில் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அதற்கு அவர்களுடைய செயல்பாடுகள் தான் காரணம். திருப்பரங்குன்றம் அது மாதிரி இங்கே நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், பிரச்சனைகளில், அரசியல் காரணங்களில் பாஜகவை வலிமையாக எதிர்க்காதது, விமர்சிக்காதது, இது எல்லாமே ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பொருளாக, பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இது ஒரு நெகட்டிவை வந்து விஜய் அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ம் வரக்கூடிய நாட்களில் இந்த விஜய் அவர்களுடைய கூட்டணி, யாரு கூட கூட்டணி அமைப்பார்? டிடிவி தினகரன் உள்ள வருவாரா? ஓபிஎஸ் உள்ளால வருவாரா? ஓவைசி உள்ளால வருவாரா? அதன் மூலமாக அவர்களுடைய அந்த கூட்டணி பலத்தை அதிகரித்து கொள்வார்களா? மக்களுடைய வாக்குகளை பெற முடியுமா? அப்படிங்கிற வியூகங்கள் எல்லாம் அமைக்கப்படும். வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். விஜய் அவர்கள் மிளிர்வாரா துலங்குவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்தால் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.